அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவின் கீழ் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருந்து அலகு எண் 1, அதுதான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த அலகு எண் 1 அப்படிங்கிற பகுதியில் கவிதையியல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கவிதை ஒரு பார்வை, நாட்டுப்புற பாடல்கள், தனி பாடல்கள், சித்தர் பாடல்கள், சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற பகுதிகள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் முதலாவது பகுதியாக கவிதை ஒரு பார்வை அப்படிங்கிற பகுதியை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஏற்கனவே கடந்த பதிவில் இதை பற்றின அறிமுக வகுப்பை நான் என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளார வாங்க. இப்போ கவிதை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முதலாவதாக எதன் அடிப்படையில் அமைகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு மொழியினுடைய மேன்மையான வெளிப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது கவிதை தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த கவிதைகள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன பெயர்களில் அது அழைக்கப்படுகிறது? உண்மையை சொல்லணும் அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்னு உலக செம்மொழிகளினுடைய வரிசைகளில் வைத்து போற்றப்படுவதற்கு காரணமே இதனுடைய கவிதை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி பிற மொழிகளோடு இந்த கவிதைகளை, அதாவது இந்த தமிழ் இலக்கியங்களை ஒப்பீடு பண்ணக்கூடிய தருவாயில் அதனுடைய தொன்மை, மரபு, பிறமொழி சார்பின்மை, இடையறாத தொடர்ச்சி இதெல்லாமே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ சங்ககால கவிதைகள், சங்க மருவிய கால கவிதைகள், அதாவது அந்த சங்க மருவிய கால கவிதைகளை அறநிலை கவிதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காப்பிய கால கவிதைகள், பக்தி இலக்கிய கால கவிதைகள், சிற்றிலக்கிய கால கவிதைகள், தனிப்பாடல் கவிதைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. அப்போ சங்ககால கவிதைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு அமைந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழர்களினுடைய உயர்ந்த நாகரிக செழுமைக்கு அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவற்றில் என்னென்ன தகவல்கள் அடங்கி இருக்கிறது அப்படின்னு கேட்டால், அகம் சார்ந்த தகவல்கள், புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிமுறைகள், இதை தாண்டி கலைகள், கல்வி, அரசியல், பொருளாதாரம், வணிகம், வேளாண்மை குறித்த பதிவுகள் அத்தனையும் இந்த சங்ககால கவிதைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ அகம் அப்படின்னா என்ன? ஒரு மனிதர்களினுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை வெளிப்படுத்துதலின் தன்மை அகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு மனிதர்களினுடைய புற வாழ்க்கையில கொண்டாடப்படக்கூடிய வீரம், கொடை, புகழ் இந்த மாதிரியான பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியது நம்ம புறத்திணை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் 10 பாட்டு 8 தொகை அப்படிங்கிற நூலாக நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வகைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த 10 பாட்டு 8 தொகை இந்த ரெண்டு நூலுமே பெரும்பான்மையாக எந்த பாவகையால் எழுதப்பட்டது அப்படின்னா ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இந்த மூன்று வகை பாக்களால் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதில் 8 தொகையில் குறுந்தொகை அப்படிங்கிற நூலுக்கு கீழே ஒரு பாடல் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அதாவது பரணர் எழுதிய ஒரு அகத்திணை பாடல், சிறகிழந்த நாரை அப்படிங்கிற தலைப்பின் கீழே அந்த பாடலை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை பற்றி பார்ப்போம்.
குண கடல் திரையது பறைத்தபு நாரை தின்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை அயிரை ஆரிரை கணவந்தாங்கு சேயல் அரியோட் படர்தி நோயை நெஞ்சே நோய்பாலோயே அப்படிங்கிற பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடல் பரணர் பாடின பாடல். அதாவது கீழ்கடலில் எழுந்த ஒரு அலைகள், அந்த அலைகளுக்கு அருகில் நின்று கொண்டு முதுமையால் சிறகிழந்த நாரை என்ன பண்ணுது அப்படின்னா, ஏற்கனவே அது உணவாக வயது இருக்கக்கூடிய தருவாயில் அது மேற்கு கடற்கரையில் அமைந்த தொண்டி அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய கிடைத்தற்கு அரிதான ஐரை மீனை பெற்று உண்டு மகிழ்ந்திருந்த காலகட்டம். இப்பொழுது அதன் முதுமை காரணமாக நாரையை சிறகிழந்த நாரையாக அது காட்சியளிக்கிறது. தற்சமயம் சேரனினுடைய அந்த கடற்கரையில் அமைந்த அந்த தொண்டி அப்படிங்கிற நகரத்தில் இருக்கக்கூடிய கிடைத்ததற்கு அரிதான அந்த உணவாகிய அந்த ஐரை மீனை பெற வேண்டி வருந்தி கொண்டு இருக்கிறது. அதாவது இந்த இடத்துல கீழ்கடல்ல இருக்கு, மேல் கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த உணவுக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறது. அதே போலதான் தலைவியை பெற முடியாமல் ஏற்கனவே தலைவியை பெற்ற இன்பம் துய்த்த தலைவன் தற்சமயம் தலைவியை பெறுதற்கு இயலாத ஒரு பொருளாக கருதி அவளை பெரும் பொருட்டு அவனுடைய நெஞ்சம் வருந்தி கொண்டு இருக்கிறது. அவற்றை எடுத்து சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த குறுந்தொகை பாடல். அதுக்கடுத்ததாக நீரும் நிலனும் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு பாடல் கொடுத்துருக்குறாங்க. நீரும் நிலமும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 8 தொகையில் ஒன்றான புறநானூற்று பாடல் கொடுத்துருக்காங்க. அதில் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு பாண்டியன் செருவென்ற நெடுஞ்செழியன், பாண்டியன் தலையானங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னன். அந்த மன்னனுக்கு குடப்புலவியனார் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. அந்த பாடலை தான் உங்களுக்கு இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இதே வரிய நமக்கு மணிமேகலையும் சொல்லுது. நீரின்று அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே அப்படிங்கிற ஒரு அறிவுரை. அதாவது உணவு கொடுத்தவர் உயிர் கொடுத்தவர் அப்படின்னு சொல்றாரு. இந்த உடம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உணவினால் உருவாகுனது தான் அப்படின்னு சொல்றாரு. உணவு அப்படின்னா என்ன? நிலத்தோடு நீர் சேர்ந்தால்தான் அது உணவாக மாறுகிறது. அப்படி இணைத்து நீ வேளாண்மைக்கு உதவி புரிக அப்படின்னு சொல்றாரு. அப்படி யார் ஒருத்தர் உதவி செய்கிறாரோ அவரே உலகத்தில் உயிரையும் உடலையும் நிலைநிறுத்தி வாழ்வித்தவர் அப்படின்னு சொல்லி நீரின்றி அமையாத உடல் குறித்து சொல்லியும் நீர்வளம் பெருக்க இந்த பாண்டிய மன்னனுக்கு அறிவுரையை வழங்குறவர் யார்? குடப்புலவியனார் அப்படிங்கிறவர் புறநானூற்று பாடலில் இந்த அறிவுரையை வழங்குறார். இதுக்கு அடுத்ததா உங்களுக்கு சங்ககாலம் கொடுத்தாச்சு. சங்ககாலத்தில் அகத்தை சார்ந்த ஒரு பாடலும் புறத்தை சார்ந்த ஒரு பாடலும் கொடுத்துருக்காங்க. அகம் சார்ந்த பாடலை பாடினது யார் அப்படின்னா பரணர். புறம் சார்ந்த பாடலை பாடினது யார் அப்படின்னு கேட்டால் குடப்புலவியனார். அகம் சார்ந்த பாடல்னு எடுத்துக்கிட்டா குணக்கடல் திரையது பறைத்தபு நாரை தின்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐரை ஆரிரை கணவந்தாங்கு சேயல் அரியோர் படர்தி நோயை நெஞ்சே நோய்பாலோயே அப்படிங்கிற பாடல். அதுவே புறநானூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா புறப்பாடல், நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. இந்த பாடல் பெரிய பாடல். அதில் நடுவில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடல் வரிகளை மட்டும் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக சங்க மருவிய கால இலக்கியம். இப்போ சங்க மருவிய கால இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது அறநிலை கவிதைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சங்க இலக்கியங்களை எப்படி 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாங்களோ அது மாதிரி சங்க மருவிய கால இலக்கியங்களை நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் பெருவாரியாக சங்க இலக்கியங்கள் நமக்கு அகம் சார்ந்த தகவல்களையும் புறம் சார்ந்த தகவல்களையும் தெளிவாக நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி இந்த சங்க மருவிய கால இலக்கியங்களாகிய இந்த 18 கீழ்கணக்கு அறங்களை நமக்கு கற்பித்து கொடுக்கிறது. இந்த அறங்களை கற்பித்து கொடுக்கக்கூடியது மட்டுமில்லாமல் இந்த அறங்களில், அதாவது உலகளாவிய அறிஞர்களால் ஒப்பற்ற நூலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூல் தான் திருக்குறள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த திருக்குறள் கூட இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் சங்க இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது 10 பாட்டு 8 தொகை, இது ரெண்டுமே வஞ்சிப்பா, கழிப்பா, ஆசிரியப்பா இந்த 3 வகை பாக்களால் எழுதப்பட்டது அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் இந்த அறநிலை கவிதைகள் பெரும்பான்மையாக வெண்பா அப்படிங்கிற யாப்பு வகையால் பாடப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ரொம்ப முக்கியமான வினா கூட. அடுத்தது காப்பிய கவிதைகள். இப்போ சங்ககாலம் முடிஞ்சு போச்சு. சங்ககாலத்தில் 8 தொகை 10 பாட்டு. 8 தொகையில் அகம் புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகம் சார்ந்த கவிதைகளை பரணர் பாடியிருக்கிறார், ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க சிறகிழந்த நாரை. புறம் சார்ந்த கவிதைகளில் ஒரு பாடலை குடப்புலவியனார் பாடியிருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது அறநிலை கவிதைகள் 18 கீழ்கணக்கு. அறம் சார்ந்த தகவல்களை சங்க மருவிய கால இலக்கியங்களாக இது கருதப்படுகிறது. அது அறநிலை கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெரும்பான்மையாக 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது எந்த பாவகையால் எழுதப்பட்டது அப்படின்னா வெண்பா அப்படிங்கிற யாப்பு வகையால் எழுதப்பட்டது. முடிஞ்சு போச்சு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது காப்பிய கவிதைகள். காப்பியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு காலகட்டத்தில் மன்னர்கள் தனிப்பாடல்கள்னு எடுத்துக்கிட்டால் பெருவாரியாக மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசில் பெறுவதற்காகவே பாடப்பட்ட பாடல் வரிகள். அதே போல் மன்னர்களை பாடிய காலம் மாறி இந்த காப்பிய காலத்தில் குடிமக்களை தலைவர்களாக கொண்டு பாடப்பட்ட ஒரு காலமாக நமக்கு தோன்றுகிறது.
காதல், வீரம், அறம் இந்த மாதிரி அனைத்தையும் பாடி செல்லக்கூடிய ஒரு கவிதை நிலையை இந்த காப்பியங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உரையோடு கலந்த கவிதைகளை அறிமுகம் செய்தது இந்த காப்பியங்கள் தான். ஏன்னா தனிப்பாடல்கள், அதாவது சங்ககாலத்தில் இருக்கக்கூடிய 8 தொகை 10 பாட்டு தனிப்பாடல்களாகவும், சங்கம் அறிவிய கால இலக்கியங்களும் தனிப்பாடல் வகைகளாகவும் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வெண்பா வகையிலையும் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் உரையோடு அது எல்லாமே கவிதைகள் தான். ஆனால் உரையிடையிட்ட பாட்டுடை செயலாக இந்த காப்பியங்கள் தான் முதன் முதல்ல அறிமுகம் செஞ்சுருக்காங்க. சிலப்பதிகாரம், தகடூர் யாத்திரை இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, உரையிடையிட்ட பாட்டுடை செயல் இடையிடையே விரவி வந்திருக்கு. உரையோடு கலந்த கவிதைகளை அறிமுகம் செய்தது எதுதான்? காப்பியங்கள் தான். இப்போ பிறப்பின் வேற்றுமை ஒழிப்பு, பசியின்றி வாழ்தல், வாழ்வின் நிலையாமை, இது அத்தனையும் இந்த காப்பியத்தினுடைய பாடுபொருளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்பினுடைய வேற்றுமை ஒழிப்பு, உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது, பசியின்றி அனைத்து உயிர்களும் வாழணும், வாழ்க்கையினுடைய நிலையாமையை உணர்த்தக்கூடிய விதம் தான் இந்த காப்பியத்தின் பாடுபொருள். அப்போ மனிதர்களுக்கு அறமே நிலையானது அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாடல் மணிமேகலை காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதை தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்ததாக பார்க்க போகிறோம். அதாவது இளமையும் நில்லா, யாக்கையும் நில்லா, வளவிய வான்பெரும் செல்வமும் நில்லா, இதை தாண்டி புத்தேல் உலகம் புதல்வரும் தாரார், மிக்க அறமே விழுத்துணை ஆவது. இதில் மணிமேகலை அப்படிங்கிற நூலில் சிறைசெய் காதை 22வது காதையில் இந்த பாடல் வரிகள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமான வினாவும் கூட. 22வது காதையாக விளங்கக்கூடிய சிறைசெய் காதையில் இந்த பாடல் வரி யார் யாரிடம் சொன்னது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு UGTET, PGTRB அப்படிங்கும்போது இந்த வரிகளெல்லாம் ரொம்ப முக்கியமானது. டிஎன்பிஎஸ்சிக்குனா யார் அப்படின்னு சொல்லி கேட்டு, அதாவது இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாதுன்னு மட்டும்தான் கேட்பாங்க. அதையும் தாண்டி இன்னும் போய் ஆழமாக இதிலேருந்து வினா எழுப்பணும்னா இது யார் யார்கிட்ட சொன்னாங்க. அதாவது விசாகை அப்படிங்கிற பெண் தர்மதத்தன் அப்படிங்கிற அவருடைய முறை பையன், அதாவது மாமன் மகன், அவங்கக்கிட்ட வந்து சொன்ன ஒரு வரி தான் வந்து இந்த வரி. இளமையும் நில்லா, யாக்கையும் நில்லா, வளவிய வான்பெரும் செல்வமும் நில்லா. அதாவது இளமையும் யாக்கையும் இந்த உடம்பும் நிலை பெறாதது அப்படின்னு சொல்கிறாங்க. வளமுடைய சிறந்த பொருளும் எப்பொழுதுமே நிலை பெறாதது. அதாவது சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புதல்வர்கள், அதாவது நம்ம பெற்றுக்கிட்ட அந்த பிள்ளைகள் நமக்கு தராது. அப்போ மிகுந்த அறம் செய்தால் மட்டுமே, தான தர்மங்கள் செய்தால் மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், நல்லறத்தை அடைய முடியும். அதுவே நமக்கு வந்துட்டு நல்லறங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியம். அதுவே நமக்கு வானுலக பேரை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி விசாகை அப்படிங்கிற பெண் தர்மதத்தனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய விதமாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இளமையும் நில்லா, யாக்கையும் நில்லா, வழவிய வான்பெரும் செல்வமும் நில்லா, புத்தேல் உலகம் புதல்வரும் தாரா, மிக்க அறமே விழுத்துணையாவது, தானம் செய்யன தர்மதத்தனும் மாமன் மகன்பால் வான்பொருள் காட்டி ஆங்கு அவன் அவளுடன் செய்த நல்லறம் ஓங்கிரு வானத்து மீனினும் பழவாள் அப்படின்னு இந்த பாடலினுடைய முழு வரி இருக்கும். இது ரொம்ப முக்கியமான பாடல் வரியும் கூட. அடுத்தது இப்போ சங்ககாலம் என்னென்ன பார்த்தோம்? சங்க காலத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அகம்புறம் பார்த்தாச்சு. சங்க மருவியம் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அற இலக்கியங்கள். அந்த அற இலக்கியங்களில் ஒன்று தான் எது அப்படின்னா திருக்குறள். இது இந்த அற இலக்கியங்கள் அத்தனையும் வெண்பாவால் பாடப்பட்டதுன்னு படித்தாச்சு. அதுக்கு அடுத்தது காப்பியங்கள். மன்னர்களை பாடப்பட்ட காலங்கள் முடிந்து சாதாரண மனிதர்களையும் வணிக பெருமக்களையும் தலைவர்களாக கொண்டு பாடப்பட்ட காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி பெருவாரியாக காதல், வீரம், அறம் போன்ற தன்மைகளை முன்னிறுத்தி இந்த காதல் அதாவது இந்த காப்பிய பாடல்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உரையோடு கலந்த அந்த கவிதை தன்மையை முதன் முதல்ல நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேருந்து மணிமேகலையினுடைய பாடல் வரிகள் ஒன்று நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம படித்தோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காப்பிய காலத்தில் சாதாரண வணிக குடிமக்கள்களை காப்பிய தலைவர்களாக கொண்டு பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதை தாண்டி இந்த தமிழ் கவிதைகளினுடைய பாடுபொருள்கள் இந்த பக்தி இலக்கிய காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கடவுளை நோக்கி பாடப்பட்டதாக மாறுகிறது, கடவுளை நோக்கி மாறுகிறது. அதாவது இறை உணர்வோடு அன்பையும் அறத்தையும் இந்த கால கவிதைகள் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இறைவன் மீது காதல் கொண்டு எழுதப்பட்ட இந்த கவிதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்குமே நமக்கு பக்தி மனம் மாறாமல் மனம் வீசி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காப்பியம் முடிஞ்சிருச்சு, பக்தி இலக்கிய காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக சிற்றிலக்கிய கவிதைகள். பக்தி வழியே பயணித்து கொண்டிருந்த இந்த தமிழ் கவிதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிற்காலத்தில் சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற விமர்சன பாங்கு கொண்ட ஒரு புதிய வடிவமாக பேச தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிற்றிலக்கியத்தினுடைய வடிவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யார் யார் என்னென்ன வடிவங்களை நம்ம சொல்லலாம்? கோவை, உலா, அந்தாதி இது எல்லாத்தையுமே பொறுத்த வரைக்குமே சிற்றிலக்கிய வடிவங்களாக கொடுக்கலாம். இதில் வந்து அரசன், கடவுள், சிற்றரசர்கள், வள்ளல்கள் போன்ற நபர்களை புகழ்வதாக இந்த சிற்றிலக்கியங்கள் பாடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பள்ளு, குறவஞ்சி இந்த மாதிரியான இலக்கியங்கள் எளிய மக்களினுடைய வாழ்க்கையை எடுத்துச் சொல்வதற்காகவே என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. இப்போ கோவை, உலா, அந்தாதி போன்ற சிற்றிலக்கியங்கள் கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்கள் மீது பாடப்பட்டது. ஆனால் பள்ளு, குறவஞ்சி போன்ற இலக்கியங்கள் மக்களினுடைய எளிய மக்களினுடைய வாழ்க்கையையும் வாழ்வியலையும் எடுத்துச் சொல்லக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனிப்பாடல் கவிதைகள். புலவர் பெருமக்கள் தன்னுடைய கவிதை புலமையை காட்ட ஒரு நல்லதொரு களமாக இந்த தனி பாடல்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்லேடை, விடுகதை, சொற்புதிர் இந்த மாதிரியான சிந்தனைக்கு விருந்தாகக்கூடிய வகையில் புலவர் பெருமக்கள் பாடி சென்ற பாடல்களை தான் நம்ம தனி பாடல் திரட்டுக்களாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழ் கவிதையினுடைய மரபும் வடிவமும். இப்போ தமிழ் கவிதைகளினுடைய வகைகள் எவ்வாறு இருந்திருக்கிறது? சங்ககாலம், சங்கம் மருவிய காலம், அதுக்கு அடுத்தது காப்பிய காலம், பக்தி இலக்கிய காலம், சிற்றிலக்கிய காலம், தனிப்பாடல் அப்படி காலம் அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ சங்ககாலம்னு எடுத்துக்கிட்டால் அறம், அதுக்கு அகம் புறம். ஸோ அகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பரணரினுடைய பாடல், புறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குடப்புலவியனாரின் பாடல். முடிஞ்சு போச்சு.
அறநூல்கள்னு எடுத்துக்கிட்டால் 18 கீழ்கணக்கு நூல்கள் வெண்பா யாப்பினை கொண்டது. காப்பிய காலம்னு எடுத்துக்கிட்டால் மன்னர்களை பாடிய காலம் மாறி மக்களை பாடிய ஒரு குடிமக்களை பாடக்கூடிய ஒரு பாடுபொருள்களாக எழுந்ததுன்னு சொல்லலாம். காதல், வீரம், அறம் இந்த மாதிரி அனைத்தையும் பாடி செல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உரையோடு கலந்த அந்த கவிதைகளை அறிமுகம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி மனிதர்களுக்கு அறமே நிலையானது அப்படின்னு சொல்லக்கூடிய மணிமேகலை காப்பியத்தினுடைய ஒரு பாடல் வரியை உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பொருள் செல்வமும் நில்லா அப்படிங்கிற பாடல் வரியை கொடுத்துருக்காங்க. பக்தி இலக்கியம் இப்போ கடவுளை நோக்கியதாக அந்த பாடுபொருள் மாறி இருக்கு. இறையுணர்வோடு அன்பையும் அறத்தையும் இந்த கால கவிதைகள் நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இறைவன் மீது காதல் கொண்டு எழுதப்பட்ட இந்த கவிதைகள் இன்னைக்குமே மாறாத தன்மையாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். சிற்றிலக்கிய கவிதைகள் பக்தி வழியே பயணித்து கொண்டிருந்த இந்த கவிதைகள் சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு புதிய வடிவத்திற்கு வந்திருக்கு. இந்த புதிய வடிவத்தில் கோவை, உலா, அந்தாதி போன்ற இலக்கியங்கள் இருக்குது. இதில் கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்கள் போன்ற நபர்களை புகழ்ந்து பாடப்பட்ட பகுதிகள் இருக்குது. ஆனால் எளிய மக்களினுடைய வாழ்க்கையை புகழ்ந்து பாடுவதாக பள்ளு, குறவஞ்சி போன்ற சிற்றிலக்கியங்கள் அமைந்திருக்கிறது. அடுத்து தனிப்பாடல் உங்களுக்கு தெரியும். புலவர்களினுடைய அந்த கவி புலமையை நிலைநாட்ட எழுதப்பட்டதான் இந்த தனிப்பாடல். ஸ்லேடை, விடுகதை, சொற்புதிர் இந்த மாதிரியான பல்வேறு சிந்தைக்கு விருந்தளிக்கக்கூடிய பகுதிகளை புலவர் பெருமக்கள் பாடிட்டு போயிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு தரவாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழ் கவிதையினுடைய மரபும் வடிவமும். அப்போ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் யாப்பிலக்கத்தின் அடிப்படையில், யாப்பிலக்கணம்னு எடுத்துக்கிட்டாலே தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் யாப்பிலக்கணம் ரொம்ப அடிப்படையானது. யாப்பிலக்கணங்களை அடிப்படையாக கொண்டுதான் செய்யுள் இயற்றப்படுகிறது. இப்போ இந்த யாப்பெழுத்துக்களினுடைய அடிப்படையில் மொத்தம் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி 6 கூறுகளோடு அமைந்திருக்கும். இந்த 6 கூறுகளை ஒன்றா சேர்த்தா பாவாக அமைஞ்சிருக்கும், பாவினங்களாக அமைஞ்சிருக்கும். இப்போ சங்ககாலம் தொடங்கி இன்றைய நவீன காலம் வரையிலும் மரபு கவிதைகள் தொடர்ந்து எழுதப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கடிப்பா இந்த மாதிரி மரபார்ந்த பா வடிவங்களிலும் இதை தாண்டி கன்னி, சிந்து, தெம்மாங்கு, கும்மி போன்ற வடிவங்களிலும் மரபு கவிதைகள் அமைந்திருக்கிறது. இன்றளவும் தமிழில் மரபு மாறாத கவிதைகள் எழுதப்படுகிறது, எழுதிட்டு தான் வராங்க. இன்றைய கவிஞர்கள் கூட மரபு கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ நமக்கு தெரிஞ்ச வருஷம் தமிழ் கவிதையினுடைய மரபு வடிவம் யாப்பிலக்கணத்தில் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பா பாவினத்தை மேற்கொண்டு எழுதியிருப்பாங்க. பான்னு எடுத்துக்கிட்டால் வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கடிப்பா அப்படின்னு மரபார்ந்த வடிவங்கள் இருக்குது. புது வடிவமாக கன்னி, சிந்து, தெம்மாங்கு, கும்மி போன்ற வடிவங்களிலும் எழுதுறாங்க. ஆனால் இன்றைக்கும் மரபு மாறாத தமிழ் கவிதைகள் எழுதப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது புதிய வடிவ முன்னெடுப்புகள். காலத்திற்கு காலம் செய்யுள் வடிவில் மாற்றங்கள் நேரலாம்.
தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இப்போ ஏற்பட்ட மாற்றங்கள் பயன்படுமானால் அதனை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை அப்படின்னு தொல்காப்பியரே சொல்லியிருக்கிறார். ஏன்னா காலங்கள் தோறும் மாற்றங்கள் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். இப்போ மாற்றங்கள் இல்லாத காலமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாற்றங்கள் வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், தவறு ஒன்றும் இல்லை. நம்ம சொல்லலை, தொல்காப்பியரே அவருடைய இலக்கணத்தில் சொல்லிட்டார். விருந்தே தானும் புதுவது கிளந்த, ரொம்ப முக்கியமான கொஷின், விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்று அப்படிங்கிற ஒரு நூற்பாவை நமக்கு கொடுத்துருக்கிறார். விருந்து அப்படிங்கிறத புதுமை அப்படிங்கிற பொருளில் அவர் சொல்லியிருக்கிறார். தற்காலத்தின் சிறுகதை, நாவல், புது கவிதை இது எல்லாத்துக்கும் இந்த புது வடிவம் அப்படிங்கிற தன்மைக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு. அப்போ 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் உலக அளவில் தோன்றிய இலக்கிய மறுமலர்ச்சியின் காரணமாக கவிதையினுடைய வடிவத்திலும் பாடுபொருளிலும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. தனிமனித வாழ்வியல், சமூக வாழ்வியல் போன்றவை நவீன கவிதைகளினுடைய பாடுபொருள்களாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நம்ம தனி பாடல்கள் பெரும்பான்மையாக மன்னர்களை வாழ்த்தி பாடிச்சு, காப்பியங்கள் குடிமக்களை வாழ்த்தி பாடிச்சு, பக்தி இலக்கிய காலம் கடவுள்களை பாடுபொருளாக கொண்டு பாடப்பட்ட காலகட்டங்களாக மாறுச்சு. ஆனால் இந்த 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் தோன்றிய அந்த இலக்கிய மறுமலர்ச்சியின் காரணமாக அதனுடைய பாடுபொருள் தனி மனித வாழ்க்கையிலையும் சமூக வாழ்க்கையும் அடிப்படையாக கொண்டு மாற்றம் அடைந்திருக்கிறது. புது கவிதை, ஹைக்கூ, லிமரைக், அதை தாண்டி லிமரைக்கு, சென்ட்ரியு, குக்கு இந்த மாதிரியான நவீன வடிவங்களும் புது கவிதைகள் பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நவீன வடிவங்களில் புது கவிதைகள் என்ன பண்ணிருக்கு, தன்னுடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புது கவிதை அப்படிங்கிற பகுதியை நம்ம அடுத்ததாக வரக்கூடிய பதிவின் கீழே பார்க்கலாம். நன்றி.